மாடி தோட்டத்தில் விளைஞ்சதை வச்சு நான் இன்றைக்கி லஞ்சு பண்ணியிருக்கேங்க. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கிரட்டு கீரை, காணாவாழை கீரை, மணத்தக்காளி கீரையை வச்சு சூப்பு பண்ணியிருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடலில் ஒவ்வொரு உறுப்பையும் பாதுகாக்குது. வெயில் காலத்தில் இது சாப்பிட வேண்டியது. மணத்தக்காளின்னு அவ்வளோ வந்து உஷ்ணத்தை வந்து தடுக்குங்க. அது தவிர காணாவாழை கீரைன்னு எடுத்துக்கிட்டோன்னா ரத்த விருத்தியை அதிகப்படுத்துங்க. வயிற்று புண்ணில் இருக்கிறது அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து செய்யும். முக்கிரட்டு கீரை முட்டி வலிக்கு ரொம்ப சிறந்தது. இப்போ எல்லாருக்கும் முட்டி வலிக்கு ரொம்ப சிறந்தது முக்கிரட்டு கீரை. அங்கே பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க மாடி தோட்டத்தில் வந்து ரெண்டு வகை ஊதா அவரை, பார்டர் அவரை, அதை வச்சு பொரியல் பண்ணியிருக்கேன். இது நார்ச்சத்து காய். இங்கே பார்த்தீங்கன்னா தூதுவளை ரசம் பண்ணியிருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா இரும்பல், சளி, ஆஸ்மா அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு.